அனைவருக்கும் வணக்கம். சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டிலிருந்து என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது, இந்த ஆண்டில் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் ஹாப்பியாக இருக்கலாம், என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீங்க, எந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடுமையான உழைப்புக்கு மட்டுமே நம்பி வாழக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள். ஏழரை சனியோட தாக்கம் இன்னும் குறையலை அப்படின்னாலும் கூட இந்த ஜூனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அளவு குறைஞ்சிரும். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சின்ன சின்ன செலவுகள் குறையும். சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நிதானமாக செயல்பட்டு ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்து பார்த்து செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக அமையும். எந்த தொழிலை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் அகல கால் வைக்காமல் சிறிதாக முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவுபடுத்துனீங்கன்னா நல்ல ஒரு லாபம் நிறைந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மே மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட பேச்சில், வெளி வட்டாரத்தில் இதில் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா போதும், நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா குடும்பத்தை பிரிந்து வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மத்தியில் பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஜாசிக்காரங்க வந்து யாருக்குமே வந்து ஜாமீன் போட வேண்டாம். இந்த டைமு சட்ட சிக்கலில் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி வார்த்தையை கூட கொஞ்சம் அளந்து பேசுங்க. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எப்பவுமே நீங்கள் நிதானமானவங்க தான். ஆனால் இந்த டைம் கோபம் கொஞ்சம் கூடுதலாக வரும். அது குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வருடத்துலேயே கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. மணல், செங்கல், இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டுடுவாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். பெருமாள் வழிபாடு, சனீஸ்வரர் வழிபாடெல்லாம் செய்கிறதுனால நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மகர ராசி அன்பருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக அமைந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய மகர ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சிச்சு அப்படின்னாலும் கூட நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா கூட கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே பலம் பெற்ற ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட அதை த சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு இருக்கும். சனியின் தாக்கம் முடிவது இன்னும் சில நாட்களில் அந்த தாக்கம் குறையும் அப்படின்னா கூட பெரிய மாற்றத்தை அவ்வளவு எதிர்பார்க்க முடியாது. ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. பெரிய மாற்றம் ஒரு ஆறு மாதம் காலம் பெரிதாக எதுவும் அதிக மாற்றம் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான காலமாக இருக்கும். இருப்பினும் சின்ன சின்ன செலவுகள், பிரச்சனைகள் இது எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆண்டில் பார்த்தீங்கன்னா சில மாதங்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும். பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்தாலும் கூட ஒரு சில மாதங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். மார்ச் மாதம் வரை மந்த நிலை கொஞ்சம் இருந்தாலும் கூட சனி பெயர்ச்சி முடிந்த பிறகு பார்த்திங்கன்னா மே மாதம் இறுதி வரை நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக அது அமையும். பிறகு ராகு கேது பெயர்ச்சி குடும்பத்தில் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். வருமானத்தில் கூட கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதுனா வரைக்கும் நாங்கள் வருமானத்தில் என்றைக்குங்க டாப்பில் இருந்திருக்கோம் அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா வருமானம் அப்படிங்கிறது நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைத்தாலும் செலவுகளும் கூடவே இருக்கும். யாராவது உதவி உதவின்னு வந்து நின்றுட்டாங்கன்னா உடனே போய் உதவி செஞ்சிருவீங்க. கையில் வருமானம் இல்லாத மாதிரி ஆகிப்போயிடும். வருமானத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. இருந்தாலும் டக்குன்னு கையில் பணம் தங்காது. யாருக்காவது உதவி செய்கிறதோ அல்லது வேறு ஏதாவது செலவு பண்ணுறதோ பண்ணிடுவீங்க. சேமிக்க முடியாத அளவுக்கு செலவுகள் கொஞ்சம் இருக்கலாம். ஆண்டு நடுப்பகுதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா இரண்டாவது வீட்டில் ராகு சஞ்சரிப்பதனால சேமிப்பு குறைந்தாலும் கூட மூணாவது வீட்டில் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால உடனே ந நிறைய பலன்கள் கிடைக்கும். பெரிய பொருளாதார வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள் தொழிலில் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருந்த அந்த மந்த நிலை படிப்படியாக குறையும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இரண்டு மாதங்கள் உங்களை தொந்தரவு செய்தாலும் கூட தேவையற்ற சின்ன சின்ன செலவுகள் வந்தாலும் கூட இந்த மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி நிறை மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டு வேலையில் தொழில் சார்ந்த விஷயமும் சாதகமான பலன் இந்த ஆண்டில் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து அயராது உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அந்த லாபம் தான் உங்களால் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. வருமானம் ஒரு பக்கம் கிடைச்சிக்கிட்டே இருந்தாலும் உடனுக்குடன் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. கையில் பணம் தங்குற மாதிரி வர்ற மாதிரி வரும். செலவு எந்த பக்கம் செய்கிறீங்கன்னே தெரியாது, செலவு செஞ்சிருவீங்க. இது உண்மையா இல்லையா மகர ராசி என்பர்களே? பொதுவாகவே உங்களுடைய குணமே அப்படி தான் இருக்கும்.
வரவு எந்த பக்கம் வருதுன்னு தெரியாது, செலவு எந்த பக்கம் நீங்கள் செலவு செய்கிறீங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி செலவு செஞ்சிருவீங்க. ஏன்னா முதல் மூன்று மாதங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட இரண்டாம் வீட்டில் சனி இருப்பதனால கடினமான உழைப்புக்கு முழு பலன் கிடைக்கும். மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி மூன்றாம் வீட்டில் சஞ்சரிப்பதனால உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல் சுக்கிரன் மே மாதம் வரை உச்சம் என்பதனால தொழிலில் வேலையில் கொடி கட்டி பறக்க போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. மார்ச் வரை வேலையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். தள்ளி போடலாம் அப்படின்னு நினச்சா கூட தள்ளி போட முடியாது. நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து உங்களுடைய வேலை படிப்படியாக முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். கடினமான உழைப்புக்கு இந்த ஆண்டில் நல்ல ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இடமாற்றமோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கும். உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் தேவகுரு வியாழன் சஞ்சரிப்பதனால ஆண்டு நடுப்பகுதியில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். பிறகு பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் பார்ப்பது சின்ன சின்ன தடையை ஏற்படுத்தினாலும் கூட ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கும். வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தினா கண்டிப்பாக இந்த ஆண்டு ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகர ராசிக்கு புத்தாண்டில் குடும்பம், உறவுகள் இவங்க சார்ந்த விஷயத்தில் ஒரு கலவையான பலன்களை தான் இந்த ஆண்டில் எதிர்பார்க்க முடியும். ஆண்டு தொடக்கத்தில் அதிக வேலை பளு கொஞ்சம் இருக்கும். குடும்பத்தில் கூட உறுப்பினர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்துலேயும் ஒரு பரஸ்பரம் இல்லாத மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும். ஆண்டு நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ராகு இரண்டாவது வீட்டில் சஞ்சரிப்பது குடும்பத்தில் சில சொத்து தகராறுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்திற்காக வாழ்க்கை துணையோட ஆடம்பர செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்ப கௌரவத்தும் குடும்ப ஒற்றுமைகளுக்காக கொஞ்சம் அதிகம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வாழ்க்கை துணையுடன் உறவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலையும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை இந்த ஆண்டில் இருக்கும். திருமண வாய்ப்பெல்லாம் தேடி வர இருக்குது இந்த ஆண்டில். திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்க முயற்சி பண்ணிங்கன்னா இந்த ஆண்டில் நல்ல ஒரு வரன் அமையும். குடும்பத்துடன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பிரச்சனை அப்பப்போ வரும். பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மகர ராசிக்கு சனி பெயர்ச்சி விலகி நற்பலன்களை பெற தொடங்கினாலும் கூட ஆண்டு பிற்பகுதியில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி சில சங்கடங்களை ஏற்படுத்தலாம். பேச்சில் நிதானமாக இருக்கணும். அதே மாதிரி குடும்ப உறவுகிட்ட பேசும்போது ரொம்ப க நிதானமாக இருக்கணும். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாகறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மு முடிந்த அளவுக்கு இந்த மகர ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். குடும்பத்துக்காக அதிகம் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிலும் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது நல்லது. ஆடம்பரமாக செலவு செய்து கடைசியில் கடன் வாங்கி அதே பிரச்சனையை மீண்டும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த ஆண்டு செலவுகளில் கொஞ்சம் சிக்கனம் காட்டுறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய மனக்குழப்பம், மனோதைரியம் அதிகரிக்கிறதுக்கு ஆஞ்சநேயரையும் முருகப்பெருமானையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி முடிந்தால் முடியாதவங்களுக்கு கொஞ்சம் தான தர்மம் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.